Hello friends, Namaste. I am Jayasingh. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற குட்டி குட்டியான தமிழ் வார்த்தைகளை ஹிந்தியில் எப்படி பேசுகிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பேசிக் லெவலில் நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிற இப்போ தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட ப்ராக்டிஸ்க்காகவே நம்மக்கிட்ட five hundred daily use sentences P D F ஃபார்மேட்டில் ரெடியாக இருக்குது. உங்களுக்கு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திரும்ப போ. திரும்ப போ அப்படிங்கிறத வாபஸ் ஜாவோ. திரும்ப போ அப்படின்னா வாபஸ் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். வாபஸ்னா திரும்ப. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது கேஸ் கொடுத்துருந்தாங்கன்னா வாபஸ் வாங்கிட்டாங்க, திரும்ப வாங்கிட்டாங்க. ஸோ இதுதான் திரும்ப. வாபஸ்னா திரும்ப. ஓகேவா? போ அப்படின்னா ஜாவோ. ஸோ திரும்ப போ, வாபஸ் ஜாவோ அப்படின்னு சொல்லணும். திரும்ப போங்க அப்படிங்கிறத வாபஸ் ஜாயே, கொஞ்சம் ரெஸ்பெக்டாக சொல்றது வாபஸ் ஜாயே. இதே மாதிரி தான் திரும்ப வா. திரும்ப வா அப்படின்னா கரெக்டு தான், வாபஸ் ஆவோ. வாபஸ் ஆவோ அப்படின்னு சொல்லணும். திரும்ப வாங்க, வாபஸ் ஆயே அப்படின்னு சொல்லணும். நம்மளோட மூத்தவங்ககிட்ட பேசும்போது திரும்ப வாங்க, வாபஸ் ஆயே அப்படின்னு சொல்லணும். எனக்கு சம்மதம். எனக்கு சம்மதம் அப்படிங்கிறத முஜே சம்மதி ஹே அப்படின்னு சொல்லணும். முஜே சம்மதி ஹே அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்ம சம்மதம் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் சம்மதி. இதில் இந்த சாக்கு அடுத்து ஒரு இக் சவுண்டு வரும், பட் ஆனால் அது சைலண்ட்டு தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சம்மதி அப்படின்னு சொல்லணும். எனக்கு சம்மதம் அப்படின்னா முஜே சம்மதி ஹே அப்படின்னு சொல்லணும். அதை தொடாதே, don't touch that. அதை தொடாதே. இதை உசே மத் சுவோ, உசே மத் சுவோ அப்படின்னு சொல்லணும். உசே அப்படின்னா அதை, மத் சுவோ தொடாதே. ஸோ உசே மத் சுவோ அப்படின்னா அதை தொடாதே அப்படின்னு அர்த்தம். இதை உசே சுவோ மத் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மத்தை முன்னாடியும் போட்டுக்கலாம், பின்னாடியும் போட்டுக்கலாம். பேசும்போது that is acceptable. உசே மத் சுவோ அல்லது உசே சுவோ மத் அப்படின்னு சொல்லலாம். யோசித்து சொல்லு. யோசிச்சு சொல்லு அப்படிங்கிறத சோச்கர் போலோ, சோச்கர் போலோ அப்படின்னு சொல்லணும். இந்த சோச் அப்படின்னா யோசிக்கிறது, சோச்கர் அப்படின்னா யோசிச்சு, யோசித்து அப்படின்னு அர்த்தம். ஸோ அது வந்து இன்கம்ப்ளீட்டாக இருக்கிறதுக்காக நம்ம கர் சேர்க்கிறோம். யோசித்து அப்படிங்கிறதுக்கு சோச்கர் அப்படின்னு சொல்லணும். சொல்லு போலோ, யோசிச்சு சொல்லு, சோச்கர் போலோ அப்படின்னு சொல்லணும். பார்த்துட்டு சொல்லு. இப்போ நம்ம சொன்னது மாதிரி தான் யோசிச்சுட்டு சொல்லுன்னு சொன்னோம்ல, இப்போ பார்த்துட்டு சொல்லு. இதை எப்படி சொல்லலாம்? ரொம்ப சிம்பிள் தான். தேக்கர் போலோ, தேக்கர் போலோ அப்படின்னு சொல்லணும். ஸோ தேக் அப்படின்னா பார்க்கறது. ஸோ பார்த்துட்டு அப்படிங்கிறதுக்கு தேக்கர் அப்படின்னு சொல்லணும். தேக்கர் போலோ, பார்த்துட்டு சொல்லு. பேசிட்டு சொல்லு. இதை எப்படி சொல்லலாம்? பேசிட்டு சொல்லு. இதை போல்கர் பதாவோ அப்படின்னு சொல்லணும். ஸோ போலோ அப்படின்னா சொல்றதுன்னு சொன்னோம். பட் பேசுறதுக்கும் போலோ தான். பட் நம்ம இந்த சொல்லுன்னு சொல்கிறான்ல, இதை பதாவோ அப்படின்னு சொல்லணும். அப்போது பேசிட்டு சொல்லு அப்படிங்கிறத போல்கர் பதாவோ அப்படின்னு சொல்லணும். பதாவோ அப்படின்னா சொல்லு அப்படின்னு அர்த்தம். இதை போல்கர் கஹோ அப்படின்னு சொல்லலாம். கஹோ அப்படின்னாலும் சொல்லு தான். ஓகேவா? போல்கர் பதாவோ அல்லது போல்கர் கஹோ அப்படின்னு சொல்லணும். எல்லாமே விற்றுவிட்டது, எல்லாமே விற்றுவிட்டது. இதை சப் குச் பிக் சுக்கா ஹே, சப் குச் பிக் சுக்கா ஹே. சப் குச் அப்படின்னா எல்லாமே, பிக் சுக்கா ஹே அப்படின்னா விற்றுவிட்டது அப்படின்னு அர்த்தம். ஸோ பாஸ்ட் டென்ஸ் சப் குச் பிக் சுக்கா ஹே அப்படின்னா எல்லாமே விற்றுவிட்டது அப்படின்னு அர்த்தம். இதில் இந்த சுக்கா அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட், முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் சுக்கா அப்படிங்கிற வேர்டு. நீ என்ன சொன்னாய், நீ என்ன சொன்ன, இந்த மாதிரி பேசுவோம்ல. இதை தும்னே கியா கஹா, தும்னே கியா கஹா அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்ம பாஸ்ட் டென்ஸில் நம்ம தும் நே சேர்க்குறோம். ஓகேவா? எதை யாரை அப்படிங்கிறதுக்கு பதில் வந்துச்சு அப்படின்னா நம்ம சப்ஜெக்டோட நே சேர்க்கணும். ஸோ இதை மறந்துடவே கூடாது. நம்ம நே யூசேஜ் அப்படின்னு சொல்லி நம்ம தனியாக வீடியோவை போட்டிருக்கோம், எங்கெல்லாம் நம்ம நே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. ஸோ நீங்கள் அதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போது நீ என்ன சொன்னாய் அப்படிங்கிறத தும்னே கியா கஹா அப்படின்னு சொல்லணும். தும்னேனா நீ, என்ன, கியா சொன்னாய், பாஸ்ட் டென்ஸ். ஓகேவா? அதை கஹா அப்படின்னு சொல்லணும். தும்னே கியா கஹா, நீ என்ன சொன்ன அப்படின்னு அர்த்தம்.
நீ என்ன பார்த்த, நீ என்ன பார்த்தாய், இது எப்படி சொல்லலாம்? The same, தும்னே கியா தேகா. தும்னே கியா தேகா அப்படின்னு சொல்லணும். ஸோ தும்னேனா நீ, கியானா என்ன, தேக்கானா பார்த்தது. ஸோ பாஸ்ட் டென்ஸ், நீ என்ன பார்த்த அப்படின்னு கேட்குறோம்ல, அதனால தும்னே கியா தேகா அப்படின்னு சொல்லணும். ஸோ இதே மாதிரி சிமிலர், நீ என்ன செய்தாய், நீ என்ன செஞ்ச, நம்ம கேட்போம்ல, நீ என்ன செஞ்ச. ஸோ இதுவும் பாஸ்ட் டென்ஸ் தான். இது எப்படி சொல்லலாம்? தும்னே கியா கியா. தும்னே கியா கியா அப்படின்னு சொல்லணும். ஸோ முதல் சொல்கிறது தும்னே கியா அப்படிங்கிறது நீ என்ன அப்படின்னு அர்த்தம். செய்தாய் அப்படிங்கிறத கி யா, இக்கு கிடையாது, கி யா. கியா அப்படின்னா கர்ரோட பாஸ்ட் டென்ஸ். ஸோ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்குறோம்ல, அதுக்கு தான் இந்த கியா அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? நீ என்ன செஞ்ச, தும்னே கியா கியா அப்படின்னு சொல்லணும். ஸோ அதே மாதிரி நீ என்ன படிச்ச, நீ என்ன படித்தாய், இது எப்படி சொல்லலாம்? தும்னே கியா படா. தும்னே கியா படா அப்படின்னு சொல்லணும். நீ என்ன படிச்ச, தும்னே கியா படா அப்படின்னு கேட்கணும். நீ என்ன சாப்பிட்டாய், நீ என்ன சாப்பிட்டாய், the same தும்னே கியா காயா. தும்னே கியா காயா அப்படின்னு சொல்லணும். ஸோ காயா அப்படின்னா சாப்பிட்டாய், கா அப்படின்னா சாப்பிட்றது, காயா சாப்பிட்டாய், பாஸ்ட் டென்ஸ். ஓகேவா? நீ என்ன சாப்பிட்டாய், தும்னே கியா காயா அப்படின்னு சொல்லணும். இப்போ நீ என்ன சாப்பிட்ட, இப்போ நீ என்ன சாப்பிட்டாய், இதை எப்படி சொல்லலாம்னா ஆப் தும்னே கியா காயா. அப் தும்னே கியா காயா. ரொம்ப சிம்பிள் தான். இப்பங்கிறதுக்குரிய அந்த ஒரு வேர்டு சேர்த்தா போதும், அப் நவ். ஓகேவா? இங்கிலீஷில் நவ்னு சொல்கிறோம்ல, இப்போ இப்போங்கிறத அப் எப்படி சொல்லலாம்? அப் தும்னே கியா காயா அப்படின்னு சொல்லணும். அப்படின்னா நீ இப்போ என்ன சாப்பிட்ட, இப்போ நீ என்ன சாப்பிட்ட, ரெண்டும் ஒன்று தான். நல்லா உட்காரு, நல்லா உட்காரு அப்படிங்கிறத ப்ராப்பராக உட்காரு, நல்லா உட்காரு. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா அச்சேசே பைட்டோ. அச்சேசே பைட்டோ. அச்சேசே அப்படின்னா நன்றாக அப்படின்னு அர்த்தம். உட்காரு, பைட்டோ, நல்லா உட்காருங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எப்படி சொல்லலாம்?
அச்சேசே பைட்டியே, அச்சேசே பைட்டியே அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான வார்த்தைகள் தான். பட் இதை ஏன் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்லிக் கொடுக்குறோன்னா உங்களோட ப்ராக்டிஸ்க்காக. நீங்கள் தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் உங்கள் மைண்டில் வந்து அது ஸ்டோர் ஆகும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் சென்டென்சஸ் நீங்கள் நல்லா கற்றுக்கோங்க, மறந்துடவே கூடாது. நல்லா உட்காரு, அச்சேசே பைட்டோ. நல்லா உட்காருங்க, அச்சேசே பைட்டியே அப்படின்னு சொல்லணும். பேசும்போது இந்த மாதிரி பேசுவோம். இன்னொரு விஷயம், அவர் ஏக் பாத், அவர் ஏக் பாத் அப்படின்னு சொல்லணும். இன்னொரு விஷயம் அப்படிங்கிறத அவர் ஏக் பாத், அவர் அப்படின்னா இன்னும், ஒரு விஷயம் ஏக் பாத், இன்னொரு விஷயம் அவர் ஏக் பாத் அப்படின்னு சொல்லணும். முயற்சி பண்ணு, முயற்சி பண்ணு, ட்ரை பண்ணு. இது எப்படி சொல்லலாம்? முயற்சி பண்ணு அப்படிங்கிறத கோஷிஷ் கரோ, கோஷிஷ் கரோ அப்படின்னு சொல்லணும். கோஷிஷ் அப்படின்னா முயற்சி, கரோ அப்படின்னா செய், முயற்சி செய் அப்படிங்கிறத கோஷிஷ் கரோ அப்படின்னு சொல்கிறோம். நாம் முயற்சிப்போம், let us try, நாம் முயற்சிப்போம், இந்த மாதிரி சொல்லுவோம்ல. இது எப்படி சொல்லலாம்? ரொம்ப ஈஸி தான். ஹம் கோஷிஷ் கரேங்கே அப்படின்னு சொல்லணும். ஸோ கரேங்கே அப்படிங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ், நாம் முயற்சிப்போம் அப்படிங்கிறத ஹம் கோஷிஷ் கரேங்கே அப்படின்னு சொல்லணும். முயற்சி இல்லைன்னா எதுவுமே இல்லை, இந்த மாதிரி சொல்லுவோம்ல, முயற்சி பண்ணு, முயற்சி இல்லைன்னா எதுவுமே இல்லை. ஸோ முயற்சி இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிறத கோஷிஷ் நஹி தோ குச் பி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். கோஷிஷ் நஹி தோ அப்படின்னா முயற்சி இல்லைனா அப்படின்னு அர்த்தம். இந்த நஹி தோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுக்கு அர்த்தம் இல்லைனா அப்படின்னு அர்த்தம். ஸோ முயற்சி இல்லைனா அப்படிங்கிறத கோஷிஷ் நஹி தோ அப்படின்னு சொல்லணும். எதுவுமே இல்லை அப்படின்னா குச் பி நஹி ஹே. ஸோ முயற்சி இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படிங்கிறத கோஷிஷ் நஹி தோ குச் பி நஹி ஹே அப்படின்னு சொல்லணும். சாயாதே அப்படின்னா மத் ஜுக்கோ, மத் ஜுக்கோ அப்படின்னு சொல்லணும். ஸோ ஜுக் அப்படின்னா சாயிறது, சாயாதே அப்படின்னா மத் ஜுக்கோ அப்படின்னு சொல்லணும். கதவில் சாயாதே, கதவுல சாயாத. நம்ம சில பேர் சாஞ்சிட்டு நிற்போம்ல, கதவுல சாஞ்சிக்கிட்டு நிற்போம். ஸோ அப்போ சொல்லுவாங்க கதவுல சாயாத. ஸோ கதவில் சாயாதே அப்படிங்கிறத தர்வாஜே பர் மத் ஜுக்கோ அப்படின்னு சொல்லணும். தர்வாஜே பர் அப்படின்னா கதவுல, சாயாதே மத் ஜுக்கோ அப்படின்னு சொல்லணும். என் மேலே சாயாத இந்த மாதிரி சொல்லுவோம்ல, என் மேலே சாயாத, என் மேலே சாயாத. இதை எப்படி சொல்லலாம்? மேரே ஊப்பர் மத் சுக்கோ, மேரே ஊப்பர் மத் சுக்கோ அப்படின்னு சொல்லணும்.
ஸோ மேரே ஊப்பர் அப்படின்னா எம் மேலே, சாயாத மத் சுக்கோ அப்படின்னு சொல்லணும். விழுந்து விடாதே, விழுந்துடாத, இந்த மாதிரி பேசுவோம். விழுந்துடாத, விழுந்து விடாதே அப்படிங்கிறத மத் கிரோ, மத் கிரோ அப்படின்னு சொல்லணும். கிர்னா விழுகிறது. ஸோ மத் கிரோ விழுந்து விடாதே. அவன் மேலே விழுந்துடாத, அவன் மேலே விழுந்துடாத, இந்த மாதிரி சொல்றதுக்கு உஸ்பர் மத் கிரோ, உஸ்பர் மத் கிரோ அப்படின்னு சொல்லணும். உஸ்பர் அப்படின்னா அவன் மேலே, விழுந்துராத மத் கிரோ, உஸ்பர் மத் கிரோ அவன் மேலே விழுந்துராத அப்படின்னு அர்த்தம். என்னை பற்றி கவலைப்படாத, இந்த மாதிரிலாம் பேசுவோம். என்னை பற்றி கவலைப்படாத, இதை மேரே பாரேமே சிந்தா மத் கரோ அப்படின்னு சொல்லணும். மேரே பாரேமே அப்படின்னா என்னை பற்றி அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம அந்த பற்றி அப்படிங்கிறத பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த இதை நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரியும். பற்றி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தனி வீடியோவே இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கவலைப்படாதே அப்படிங்கிறத சிந்தா மத் கரோ. சிந்தா அப்படின்னா கவலைப்படுறது, சிந்தா மத் கரோ கவலைப்படாதே, என்னை பற்றி கவலைப்படாதே அப்படிங்கிறத மேரே பாரேமே சிந்தா மத் கரோ அப்படின்னு சொல்லணும். நம்ம சொல்லுவோம்ல, சரி பண்ணிட்ட, இனிமே அப்படி பண்ணாத. ஸோ இதை எப்படி சொல்கிறதுன்னா அப்சே ஐசா மத் கரோ, அப்சே ஐசா மத் கரோ அப்படின்னு சொல்லணும். அப்சே அப்படின்னா இப்போ இருந்து, இனிமேல் அப்படின்னு அர்த்தம். சேன்னா இருந்து, அப் அப்படின்னா இப்போ. ஸோ அப்சே அப்படின்னா இனிமே, இப்போ இருந்து, இந்த மாதிரி மீனிங்கில் நம்ம சொல்கிறோம். இனிமே இப்படி பண்ணாத, ஐசா மத் கரோ, ஐசா மத் கரோ, இனிமே இப்படி பண்ணாத, ஐசா மத் கரோ அப்படின்னு சொல்கிறது. ஸோ இதே வார்த்தையை வந்து நம்ம கமெண்டாக சொல்லியிருக்கோம். இப்போது இனிமேல் இப்படி பண்ணாத, ஐசா மத் கரோ அப்படி சொல்கிறோம். நம்மளை விட மூத்தவங்ககிட்ட சொல்லும்போது அவங்க ஏதோ தப்பாக பண்ணிட்டாங்க, ஸோ நம்ம ரொம்ப இளையவங்க, நம்ம அவங்ககிட்ட சொல்லணும். அப்போ எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டோம்னா ஐசா மத் கரோ அப்படி சொல்லக்கூடாது. ஸோ இனிமேல் இப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிறத ரொம்ப பொலைட்டாக சொல்கிறதா இருந்தால் அப்சே ஐசா மத் கர்னா அப்படி சொல்லணும். ஸோ அப்சே ஐசா மத் கர்னா அப்படின்னா இனிமேல் இப்படி பண்ண வேண்டாம், இனிமேல் இப்படி பண்ணாதீங்க, இந்த வேர்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். கர்ணா அப்படின்னு சொல்லணும், கரோ சொல்லக்கூடாது. ஓகேவா? சரி நான் கிளம்புறேன், நேராச்சு, நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல. சரி நான் கிளம்புகிறேன். சரி அப்படின்னா டீக் ஹே, நான் கிளம்புகிறேன். மே நிக்கல் ரகா ஹூம் அப்படின்னு சொல்லணும். நான் கிளம்புகிறேன் அப்படிங்கிறத மே நிக்கல் ரகா ஹூம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ மே அப்படின்னா நான், நிக்கல் ரகா ஹூம் அப்படின்னா கிளம்புகிறேன், கிளம்பி கொண்டிருக்கிறேன். ஸோ இதைத்தான் வந்து நம்ம சிம்பிளாக சொல்கிறோம், மே நிக்கல் ரகா ஹூம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருந்திருக்கும். ஆனால் எல்லாமே முக்கியமான வார்த்தைகள். நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ திரும்பவும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.